ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்கு மட்டுமன்றி பெருமாள் மற்றும் முருக வழிபாட்டிற்கு உகந்த நாளாகும். வாழ்வில் மங்களங்கள் நிறைய வேண்டும், செல்வங்கள் சேர வேண்டும் என்பவர்கள் வியாழக்கிழமையில் வழிபாடு செய்வது அவசியம். இந்நாளில் பெருமாளை சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபடுவது சிறப்பு பலன்களை தரும். சாஸ்திரங்களின்படி மலர்கள் இல்லாமல் செய்யப்படும் பூஜை முழுமை அடையாது. பெருமாளுக்கு மிகவும் பிடித்த மலர்களை கொண்டு அவருக்கு பூஜை செய்வது சிறப்பு. அப்படி 5 மலர்கள் கிடைக்காவிட்டாலும் அவற்றில் ஏதாவது ஒன்றையாவது பெருமாளுக்கு சமர்ப்பிப்பதன் மூலம் அவரின் முழுமையான அருளை, ஆசீர்வாதத்தை பெற்று பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்களில் இருந்து விடுபடலாம். வியாழன் அன்று பெருமாளுக்கு எந்த மலர்களை சமர்ப்பித்து வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கடம்ப மலர். வியாழன் அன்று பெருமாளுக்கு கடம்ப மலரை சமர்ப்பிப்பதால் மரணத்திற்கு பின் ஏற்படும் யமலோக துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். யமலோக துன்பங்களை அனுபவிக்க வேண்டியதில்லை. மேலும் பெருமாளின் சிறப்பான அருளும் கிடைக்கும். இந்த மலரை குறைந்தது 5 அல்லது 7 வியாழக்கிழமைகள் பெருமாளுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இதை தொடர்ந்து சமர்ப்பித்து வழிபடுவது பல விதமான நன்மைகளை தரும். வியாழன் அன்று விஷ்ணுவிற்கு சிவப்பு ரோஜா மலரையும் சமர்ப்பிக்கலாம். ரோஜா மலர் விஷ்ணுவுடன் லக்ஷ்மி தேவிக்கு மிகவும் பிடித்தமானது. நிதி பற்றாக்குறை அல்லது தொழில் வேலையில் சிக்கல்களை எதிர்கொண்டால் குறைந்தது வியாழக்கிழமைகள் பெருமாளுக்கு ரோஜா மலர்களை சமர்ப்பிக்க வேண்டும். மஞ்சள் நிற மலர்கள். பெருமாள் வழிபாட்டிற்கு மஞ்சள் நிற மலர்கள் மற்றும் பொருட்களுக்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. மஞ்சள் நிற அரளி மற்றும் சாமந்தி மலர்களையும் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாம். மஞ்சள் நிற மலர்களை விஷ்ணுவிற்கு சமர்ப்பிப்பதன் மூலம் மோட்சம் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. தாமரை மலர் விஷ்ணுவுக்கும் லக்ஷ்மி தேவிக்கும் பிடித்தமானது. இந்த மலரை சமர்ப்பிப்பதன் மூலம் லக்ஷ்மி தேவியும் மகிழ்ந்து வாழ்க்கையில் செழிப்பும் வளமும் அருள்வார் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களில் ஒன்றாக தாமரை கருதப்படுகின்றது.
குறிப்பாக மஞ்சள் அல்லது குங்குமப்பூ நிறத்தில் உள்ள சாமந்தி மற்றும் தாமரை மலரை சமர்ப்பித்தால் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடலாம். பாரிஜாத மலர் பவழ மல்லிகை. வியாழனன்று பெருமாளுக்கு பாரிஜாத மலரை சமர்ப்பிக்க வேண்டும். குறைந்தது 21 நாட்களுக்கு விஷ்ணுவிற்கு பாரிஜாத மலரை சமர்ப்பிக்க வேண்டும். பாரிஜாத மலரை விஷ்ணுவிற்கு சமர்ப்பிப்பதன் மூலம் ஒருவருக்கு செல்வம் குறைவு ஏற்படாது. மேலும் சுக செழிப்பு கிடைக்கும். அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.